நீங்கள் இப்போ தான் YouTube channel ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்களா? அல்லது நான் YouTube channel ஸ்டார்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆச்சு, வீடியோஸ்லாம் போட்டுகிட்டே வரேன், பட் எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறவே இல்லை அண்ட் எனக்கு வந்துட்டு views போகவே மாட்டேங்குது, 40, 50, 100 அப்படியே நிற்கிது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ முடிகிறப்ப கட்டாயம் உங்களுக்கு ஒரு நல்ல ஐடியா கிடைச்சிருக்கும் உங்களோட சப்ஸ்கிரைபரையும் அண்ட் உங்களோட வியூஸையும் இன்க்ரீஸ் பண்ண. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம யூடியூப் கண்டென்ட் போட ஆரம்பிச்சதுக்கு அப்புறமா வந்துட்டு நிறைய பேர் பண்ணுற கமெண்ட், ஒரு 3 கமெண்ட் இருந்ததுன்னா அதில் 2 கமெண்ட் வந்துட்டு அக்கா எனக்கு வியூஸே போக மாட்டேங்குது, சப்ஸ்கிரைபரே ஏற மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் வருது. ஸோ நான் வந்துட்டு எனக்கு தெரிஞ்ச எல்லா டிப்ஸுமே கமெண்ட்ல சொல்லிடுறேன். பட் இதையே ஒரு வீடியோவை போட்டால் நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குமே அப்படிங்கிறனால தான் வீடியோ. அண்ட் சில விஷயங்களை வந்துட்டு கமெண்ட்ல வந்துட்டு டைப் பண்ணுறதை விட நேராக உங்களுக்கு டு ஃபேஸ் சொல்கிறப்ப உங்களுக்கு இன்னுமே நல்லா அண்டர்ஸ்டாண்டிங்காக இருக்கும் அப்படிங்கிறனால தான். ஸோ என்னோட ஃபால்ட்ல இருந்தெல்லாம் நான் எடுத்துட்டு வந்த யூடியூப் பற்றின சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ நானே ஒரு 3 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போதான் ஒரு ரோப் கிடச்சி ஏறிட்டு வரேன்னு வச்சுக்கோங்களேன். நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்தது அண்ட் நிறைய டைம்ல என்னால் ஸ்பெண்ட் பண்ண முடியல. பட் எப்படி ஸ்பெண்ட் பண்ணால் யூடியூப்ல இருந்து நல்லாவே ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நான் கற்றுக்கிட்ட சில விஷயங்கள் தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அந்த விதத்தில் உங்களோட வியூஸையும் சப்ஸ்கிரைபர்ஸையும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்கன்னா make a good content or good video. இந்த குட் வீடியோ குட் கண்டென்ட் அப்படிங்கிறது கீழே என்னென்ன வரும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களை ப்ரெசென்ட் பண்ணக்கூடிய விதம். இதை நம்ம எடிட்டிங்னு கூட சொல்லலாம். ஸோ நம்ம எடிட்டிங்க்கு வந்துட்டு ஆல்ரெடி ஒரு வீடியோ போஸ்ட் பண்ணியாச்சு. ஸோ உங்களுக்கு எடிட்டிங் பண்ண தெரியல அப்படிங்கிற பட்சத்தில் ஃப்ரீயாக எப்படி எடிட்டிங் ஆப் யூஸ் பண்ணி எடிட் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன், அதை செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு கீழேயே ஆடியோ. ஸோ இப்போ நான் பேசுறது உங்களுக்கு எவ்வளோ தெளிவாக கேட்கும்னு பாருங்க. ஸோ நீங்கள் வந்துட்டு மைக் இல்லாமல் ஆர் நீங்கள் நிறைய நாய்ஸ் பொல்யூஷன் இருக்கக்கூடிய இடத்துல வீடியோ எடுக்கும்போது அந்த வீடியோல ஆடியோவை எப்படி ப்ரொஜெக்ட் பண்றீங்க அப்படிங்கிற விதத்துலையுமே இருக்கு. ஸோ இதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு குட் வீடியோ அப்படிங்கிறதுல இருந்து வரும். குட் கண்டென்ட்டுங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க எடுக்கக்கூடிய கண்டென்ட், நீங்க எதை பத்தி பேசுறீங்க, அதை எதை பத்தி வீடியோ போடுறீங்க அப்படிங்கிறது எல்லாரும் மேக்சிமம் பார்க்கக்கூடிய வீடியோவா இருந்தா உங்களுக்கு subscribers அதிகமா வரும். அதாவது எக்ஸாம்பிளுக்கு என்னவே எடுத்துக்கோங்களேன், நான் வந்துட்டு இந்த யூடியூப் கிரியேட்டர்ஸ்க்கான வீடியோ மட்டும் அப்லோட் பண்றது இல்லை. நான் வந்துட்டு என்னோட vlogs, family vlogs, so நான் ஷாப்பிங் பண்ணக்கூடிய பொருளோட ரிவ்யூஸ் அண்ட் என்னோட மேக்கப் ஐடியா பற்றின வீடியோஸ், இந்த மாதிரி நான் மல்டி கண்டென்ட்டாக போஸ்ட் பண்ணுறேன். ஸோ என்னோட கண்டென்ட் எல்லாமே வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட ஆடியன்ஸை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் நிறைய ஆடியன்ஸை வந்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண உதவுது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் மல்டி கண்டென்ட்டாக உங்களுக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேருந்தே கொண்டு வரப்போ உங்களுக்கு ஆடியன்ஸ் வந்துட்டு நிறையவே கிடைப்பாங்க. ஸோ ஆட்டோமேட்டிக்காக subscribers அதிகமாவாங்க. So next point, remind your videos. Remind your வீடியோஸ்ங்கிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்துட்டு நம்ம ஆல்ரெடி ஒரு வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம், அது சரியாக views போகாது. ஸோ நெக்ஸ்ட் ஒரு வீடியோ எடுக்கிறப்போ நீங்கள் இதுக்கு முன்னாடி வீடியோவை ரிலேட் பண்ணி அதை ரிமைண்ட் பண்ணுங்க. இப்போ வந்துட்டு நான் ஆல்ரெடி இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, நான் எடிட்டிங் வீடியோ ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன், உங்களுக்கு வேணும்னா பார்த்துக்கங்க அப்படிங்கிறது. ஸோ இப்போ பார்த்துருக்க செட் ஆஃப் ஆடியன்ஸ்ல யாரெல்லாம் அந்த வீடியோ பார்க்காம இருப்பாங்களோ மேபி அவங்க வந்துட்டு அங்கே ரீச் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன வீடியோஸ்லாம் போட்டிருக்கீங்களோ அதை சின்ன சின்னதாக உங்களோட ஃபியூச்சர் வீடியோஸ்ல நீங்க அப்டேட் பண்ண பாருங்க. இதுல வர ஆடியன்ஸையும் அந்த வீடியோக்கு என்கேஜ் பண்ண நமக்கு ஈஸியா இருக்கும்.
So third point, make yourself familiar. நான் யூடியூப்ல 3 இயர்ஸாக என்னென்ன மிஸ்டேக்லாம் பண்ணி ஒரு 6 விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அந்த வீடியோவில் இதை நான் ரொம்பவே மென்ஷன் பண்ணிப்பேன். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ஃபேஸை ஃபெமிலியர் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு வந்துட்டு அவங்க வீட்டில் ஃபேஸ் காமிக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்கள் வீட்டில் உங்கள் ஃபேஸ் காமிக்க அலோவ் பண்ணுறாங்கன்ற பட்சத்தில் நீங்கள் தாராளமாக உங்கள் சப்ஸ்கிரைபரோட ஃபேஸ் டு ஃபேஸ் இன்ட்ராக்ட் பண்ணும்போது உங்களுக்கு இன்னுமே நல்ல ஆடியன்ஸ் விசிபிலிட்டி இருக்கும். நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, அந்த ஃபேஸ் டு ஃபேஸ் காமிச்சு அவங்க போடுறப்ப சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் வந்துட்டு ஒரு ஃபேமிலி மாதிரி அண்ணா அக்கா அப்படின்னு சொல்லி உங்களை ஒரு ஃபேமிலியை ட்ரீட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இது ரொம்பவே இம்பார்ட்டண்டாக இருக்கும் உங்களோட யூடியூப் வீடியோஸ்க்கு. ஸோ ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ஃபேஸ் வச்சு ஒரு வீடியோ வரும்போது அவங்களுக்கு பார்க்கணுங்கிற ஒரு தூண்டுதல் வரும். இதுவுமே உங்கள் சப்ஸ்கிரைபரை டக்குன்னு உங்கள் வீடியோவுக்கு ரீச் கொடுக்க ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஃபோர்த் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, link up with other creators. அதாவது பக்கத்தில் உங்களுக்கு தெரிஞ்ச யூடியூப் கிரியேட்டர்ஸ் இருக்கலாம், Instagram ஃபெமிலியர்ஸ் இருக்கலாம். ஸோ ஃபெமிலியர்ஸ்னால் நம்மளை விட ரொம்ப பாப்புலராக இருக்கவங்ககிட்ட நம்ம கட்டாயம் இன்ட்ராக்ட் பண்ண முடியாது. Because அவங்க ஒரு லெவலில் இருப்பாங்க. ஸோ நம்ம அவங்கள டக்குன்னு ரீச் பண்ண முடியாது. உங்கள் சர்க்கிளில் ஓரளவுக்கு நல்ல என்ஹான்ஸாக இருக்கக்கூடிய ஒரு நல்ல சப்ஸ்கிரைபர் லெவலில் இருக்கக்கூடிய சில யூடியூபர்ஸ் கூட நீங்கள் லிங்க் அப் வச்சுக்கோங்க. Because அவங்க வீடியோல உங்களோட ஃபேஸ் பார்க்குறப்பவோ இல்லை உங்க வீடியோல அவங்களோட ஃபேஸ் காமிக்கிறப்பவோ அது நல்ல ஒரு இன்ட்ராக்ஷனா இருக்கும். அவங்களோட சப்ஸ்கிரைபர்ஸுமே உங்க வீடியோவை நெக்ஸ்ட் பார்க்கறதுக்கு அது வந்துட்டு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த மாதிரி நீங்க ஸ்டார்டிங் ஸ்டேஜ்லேயே உங்க ஃபேஸை வந்துட்டு ஒரு நல்ல ஃபெமிலியரான யூடியூபர்ஸ் முன்னாடி காமிக்கிறது வந்துட்டு உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் உங்களோட சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ண. ஃபிஃப்த் பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, use cards and end screen. நான் யூடியூப் ஆரம்பிச்ச லாஸ்ட் 2 இயர்ஸ் வந்துட்டு எனக்கு ஐ கார்ட்ஸ் அண்ட் எண்ட் ஸ்க்ரீன்னா என்னன்னே தெரியாது. நான் இப்போ இங்கே காமிச்சிருக்கேன் பார்த்தீங்களா, இதுதான் ஐ கார்டு அண்ட் இது வந்துட்டு எண்ட் ஸ்க்ரீன். ஸோ இதை நீங்கள் நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க. பட் இதை நம்ம வீடியோஸ்க்கு எப்படி செட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கலாம். ஸோ இதுக்கு வீடியோ வேணும்னா சொல்லுங்க, நான் வந்துட்டு போடுறேன். இதை ஜஸ்ட் நம்ம குரோம்லேயே நம்மளோட வீடியோஸ்க்கு அப்லோட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஐ கார்ட்ஸ் அண்ட் எண்ட் ஸ்க்ரீன்ல யூஸ் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக யூஸ் ஆகும். ஸோ நீங்கள் ஒவ்வொரு வீடியோவுக்கும் உங்களுக்கு ஐ கார்டு எண்ட் ஸ்க்ரீனும் கொடுக்குறப்ப மேபி நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க நெக்ஸ்ட் நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனால உங்களோட வியூஸும் இன்க்ரீஸ் ஆகும். ஸோ சிக்ஸ்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, point out from social media. ட்ரெண்டிங்ல இப்போ சோஷியல் மீடியால என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத நார்மலாவே நம்ம பார்த்துட்டு தான் இருப்போம். அது ஒரு நியூஸா இருக்கட்டும், இல்லை ஒரு பாப்புலரான ஃபுட்டு. சில சமயம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃபுட்டை பத்தியே ரொம்ப ஹைப் பண்ணிட்டு இருப்பாங்க. பாப்புலரான ஒரு ஹேர் கட்டா இருக்கட்டும். ஸோ இந்த மாதிரி சோஷியல் மீடியாஸ்ல எது ட்ரெண்டிங்ல இருக்கோ அந்த பாயிண்ட் எடுத்து நீங்க வந்துட்டு உங்களோட வீடியோல கொண்டு வாங்க. ஒரு ஃபுட்டு வந்துட்டு ரொம்ப பாப்புலரா போயிட்டு இருக்கு அப்படிங்கிற விதத்துல ஸோ நீங்க வந்துட்டு அதை பத்தின வீடியோஸ் போட்டீங்கன்னா கட்டாயம் உங்களோட வீடியோஸ் வந்துட்டு நல்லாவே ஆடியன்ஸ்ட போய் ரீச் ஆகும். Because உங்களுக்கே தெரியும், இதை தான் வந்துட்டு ட்ரெண்டிங் கண்டென்ட் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய ட்ரெண்ட்ல சோஷியல் மீடியால எது வந்துட்டு ரொம்ப ட்ரெண்டிங்கா, எது வந்துட்டு ஒரு ஹை ரேஞ்சில் இருக்கோ அந்த டாபிக் பத்தின இன்ஃபர்மேஷன் இல்ல அந்த டாபிக்கை பத்தின ஏதோ ஒரு விஷயத்த நீங்க உங்க வீடியோல சொல்லும் போது உங்க சேனல் ஆரம்பிச்சு எவ்வளவு நாள் ஆகுது, உங்களுக்கு எவ்வளவு சப்ஸ்கிரைபர் இருக்கு அப்படின்லாம் நோட் பண்ண மாட்டாங்க.
ஜஸ்ட் அவங்களுக்கு தேவைப்படுற விஷயத்தை நீங்கள் கொண்டு வரும்போது அவங்க ஆட்டோமேட்டிக்காக கிளிக் பண்ணி அதுக்கு views இன்க்ரீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ட்ரெண்டிங் கண்டென்ட்டை வந்துட்டு நீங்கள் போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்க, முக்கியமாக ஸ்டார்டிங் ஸ்டேஜில். செவன்த் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Concentrate your thumbnail and title. உங்கள் வீடியோஸ்க்கு ஃப்ரீயாக தம்ப்நைல் எப்படி மேக் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டாச்சு. ஸோ அதை வந்துட்டு நீங்கள் பார்க்கலைன்னா பார்த்துக்கோங்க. தம்ப்நைல் எந்த அளவுக்கு முக்கியன்றதையும் நான் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ தம்ப்நைலும் டைட்டிலும் வச்சு தான் உங்களோட ஆடியன்ஸ் வந்துட்டு உங்கள் சேனலை பார்க்கலாமா வேணாமா அப்படிங்கிறதே முடிவு பண்ணுவாங்க. Because நம்ம வீடியோக்குள்ளே எவ்வளவோ எஃபர்ட் போட்டிருப்போம், பட் கிளிக் பண்ணுறதுக்கு ஒரு பாயிண்ட் கொடுக்கறதே வந்துட்டு உங்களோட தம்ப்நைலும் டைட்டிலும் தான். ஸோ உங்கள் தம்ப்நைலையும் டைட்டிலையும் எந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் மேக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு வந்துட்டு உங்களுக்கு ஆடியன்ஸ் ரீச் ஆவாங்க. ஸோ நீங்கள் வீடியோவுக்கு எவ்வளோக்கு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறீங்களோ அதே அளவுக்கு தம்ப்நைலுக்கும் உங்கள் டைட்டிலுக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுங்க. ஸோ எயித்து வந்துட்டு கம்யூனிட்டி டேப். இது வந்துட்டு நிறைய பேருக்கு இன்னுமே தெரியாமல் இருக்கு. உங்களுக்கு 500 சப்ஸ்கிரைபர் வந்தாலே உங்களுக்கு கம்யூனிட்டி டேபுங்கிறது எனேபிள் ஆயிரும். கம்யூனிட்டி டேபுங்கிறது இதுதான். நிறைய பேர் வந்துட்டு வீடியோஸ்க்கு இடையில வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இது என்னன்னா உங்க வீடியோஸை ரிமைண்ட் பண்ணக்கூடியதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க ஆல்ரெடி போட்ட ஒரு வீடியோ ஒரு டைமிங் வந்துட்டு நீங்க மாத்தி போட்டிருக்கலாம். ஆடியன்ஸ்ட்டு வந்துட்டு சரியா ரீச் ஆகல அப்படிங்கிற பட்சத்துல நீங்க இந்த மாதிரி கம்யூனிட்டி டேப் போடும்போது அதை பார்க்காத ஆடியன்ஸ் கூட உங்களுக்கு பார்க்கறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ இந்த கம்யூனிட்டி டேப்ல நீங்க போட்டோவை ஆட் பண்ணிக்கலாம், அல்லது உங்களோட வீடியோவே டைரக்டா வந்துட்டு ரீபோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நிறைய பேருக்கு இந்த கம்யூனிட்டி டேப் எப்படி யூஸ் பண்ணணுங்கிறது தெரியும்னு நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு தெரியலாட்டி சொல்லுங்க, நான் கம்யூனிட்டி டேப்ல எப்படி வீடியோஸ் அண்ட் போட்டோஸ் வந்துட்டு எப்படி அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் காமிக்கிறேன். ஸோ நான் சொன்ன 8 பாயிண்ட்ஸுமே நான் வந்துட்டு என்னோட ஃபால்ட்ல இருந்து கத்துக்கிட்டது தான். நான் இப்போ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறது அண்ட் ஃபாலோ பண்ண போறதும் தான். ஸோ உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூல இது ஒர்க் ஆகும்னு நினைக்கிறீங்களா? அண்ட் நீங்க இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நெக்ஸ்ட் வீடியோ உங்களோட யூடியூப் நாலேஜ் அப்டேட் பண்றதுக்கும் உங்களுக்கு யூடியூப் பத்தியும் என்ன தகவல் தேவைப்படுது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ நான் என்னோட நெக்ஸ்ட் வீடியோவை அதை எடுத்து பண்றேன். Thanks for வாட்சிங். Thank you.